Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது தேங்காய் பர்ஃபி. அதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். 2 தேங்காய் எடுத்திருக்கேன். அது வந்து இதில் வந்து 2.5 டம்ளர் தேங்காய் துருவுனது. அதே மாதிரி சர்க்கரை வந்து 2.5 டம்ளர் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஏலக்காய் பொடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம். தண்ணி ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் முங்குற அளவு இருந்தால் போதும். இது கொஞ்சம் பாகு பண்ணிவிட்டு அப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ பாகு ரெடி ஆகட்டும். இப்போ பாகு ரெடியாக இருக்குள்ள இந்த ஏலக்காவை பொடிச்சுக்கோங்க. இந்த ஏலக்காய் பொடிக்கிறப்ப கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கோங்க. அப்போ வந்து நல்லா பொடியும். தோலோடையே போட்டுக்கோங்க. அப்புறம் தோல் எடுத்துடலாம் நம்ம. பாருங்க, இது பொடிச்சாச்சு. இப்போ மேலால் அந்த தோல் மட்டும் எடுத்துருங்க. இல்லை தோலோடு போட்டாலும் சரி. பாருங்கள், தோலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ தேங்காயெல்லாம் போட்ட பின்ன ஏலக்காய் பொடியை போடலாம். பாருங்கள், இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் தேங்காய் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காவை போடலாம். இப்போ இந்த தட்டில் வந்து நெய் தடவி வச்சுக்கோங்க. தேங்காய் பர்ஃபி ரெடி ஆனதும் இதில் ஊற்றி நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ ஏலக்காய் பொடி போட்டுருங்க. பாருங்க, ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணும். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தடவி வச்ச நெய் தடவி வச்சுருக்க தட்டில் அதில் ஊற்றி கொஞ்சம் ஆற வச்சுட்டு நம்ம கட் பண்ணி பீசஸ் ஆக்கிக்கலாம்.
பாருங்கள், இது ஆறுனதும் நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். தேங்காய் பர்ஃபி ரெடி ஆயிரும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.